இப்போ வந்து தரமான பொருட்களை நியாயமான விலையில மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறத நம்ம வந்து முதல் நோக்கமுங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 70 கண்ட்ரிகள் இருக்குதுங்க. காங்கேயம் தவிடுங்க. இது காங்கேயத்திலிருந்து டைரக்டா நம்மளுக்கு வருதுங்க. குஜராத் முகரக்கவருங்க. இது வந்து இப்போ நம்ம கடையில் டாப்ல அதிகமாக மூவ் ஆயிட்டு இருக்கிற ஒரு ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோயா புட்டு தாங்க. இது பார்த்தீங்கன்னா சாந்தி அல்டிமா பெல்லட்டுங்க. இது மக்கள்கிட்ட நல்ல அறிமுகமான கம்பெனி தான். இது வந்து உளுந்தங்குரணைங்க. புரோட்டீன் 20% இருக்குது, ஃபைபர் 12% இருக்குதுங்க. இது வந்து முழு மக்காச்சோளம்ங்க. கோதுமை இலைத்து விடு. இது எங்கிருந்து வருதுன்னா நல்லாம்பள்ளியிலிருந்து வருதுங்க. பருத்தி கொட்டையவே அரைச்சு கொடுக்குறோங்க. தேங்காய் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, சோயா பொட்டு, பட்டாணி பொட்டு, கறவை தவிடு அப்படிங்கிற ஒரு பாலை தவிடுங்க. டிசென்ட்ரி ஆகிற மாதிரி இருக்கிற தொந்தரவு இதெல்லாம் இல்லாம நல்ல பருத்தி கொட்டையிலேயே 2 வெரைட்டி இருக்குது. எஸ்கேஎம் பைபாஸ்ங்கிற ஒரு ஃபேமஸான பெல்லட்டுங்க. விவசாயிகிட்ட நல்ல வரவேற்பற்ற பெல்லட்டுங்க. பசுன்னு ஒரு புது பிராண்ட் நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறோங்க. இது வந்து நல்லா மூவ் ஆயிட்டு இருக்குது. இப்போ விவசாயிகள் வந்து இதை விரும்பி அதிகமாக இதை தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பால் அதிகமாகுதுன்னு மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு இருக்குதுங்க இந்த தவிட்டுக்கு. இல்லத்தரசி கிட்ட நம்ம ஏரியாவில் நல்ல வரவேற்பற்ற அரிசிங்க. இது வந்து நல்ல உபரி வரும். இட்லி அரிசிலேயே 5 கிலோ, 10 கிலோ, 26 கிலோ அப்படின்னு 3 டைப்பா பேக்ல நம்ம கிட்ட கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தீவன ஐட்டத்து கூட நம்ம கயிறு வெரைட்டிலும் பண்ணிட்டு இருக்கிறோம். பெரிய தும்புங்க, கொஞ்சம் பெரிய கண்ணுக்குட்டிகளுக்கு கழுத்து கட்டியாவும் போடலாம். கண்ணுக்குட்டிகளுக்கு மூக்கு காயமாகாதுங்க. இது நூல் கயிறுங்க. 5 வகையான மூக்கண கயிறு இருக்குதுங்க. நல்ல தரமான கயிறுங்க. இதுக்கெல்லாம் சேவலை கட்டி வைக்கக்கூடிய சேவல் கயிறுங்க. இருக்கிறதுலேயே பெரிய சைஸுங்க. காளைகளுக்குங்க கொஞ்சம் பெரிய சைஸ் மாடுகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய தலைக்கவருங்க. மாடுகளுக்கு மலம்புல இருக்கிறதுக்கு, தட்டை இருக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ற கதிரருவாளுங்க. ஐஸ்கிரீம் சுண்டல் கொடுக்கறது, டிஃபன் வெரைட்டி முதல் கொண்டு சாப்பாடு கொடுக்குற வரைக்கும் இருக்குது. நம்ம கிட்ட என்னென்ன அளவுகள் இருக்குது பாத்தீங்கன்னா 5 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு. இது நம்ம வந்து சில்லறையாகவும் கொடுக்குறோங்க. 1000 10,000னு கேட்டால் மொத்தமான அளவு நம்ம டெலிவரி கொடுக்குறோங்க. வணக்கமுங்க. என் பேர் ஏ ஜெகதீசன். நம்மளோட கடை பேர் பார்த்தீங்கன்னா வேலன் மாட்டு தீவனங்கள். நம்ம கடை எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் பொள்ளாச்சி தாலுகா சந்தேகவுண்டன்பாளையம் பிரிவு, கோவை பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு தேவையான அனைத்து வகையான தீவனங்களும் இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே யூரியா கண்டென்ட் கம்மியான ஐட்டங்க தான் நம்ம கடையில் வச்சிருக்கிறோம். சில்லறை வியாபாரம் இருக்குதுங்க, மொத்த வியாபாரம் இருக்குதுங்க. நீங்கள் மொத்தமாக வந்து அதிகமான குவான்டிட்டி எடுக்கும்போது நம்ம ரேட் இன்னுமே குறைச்சி கொடுப்போம். அடுத்ததாக வந்து நம்ம கடையில் மாவு வகைகள், பயிர் வகைகள், எண்ணெய் வகைகள், மசாலா பொருட்கள் இதெல்லாம் நாங்கள் கொண்டு வரலான்னு திட்டமிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு இதில் எந்த பொருட்கள் வேணாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை வச்சிருக்கிற உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணுங்க. உங்க அனைவருக்கும் நன்றிங்க.